வணக்கம். அதிபயங்கரம் அல்லது மிக மோசம் என்று சொல்லத்தக்க ஒரு சூழல் இந்தியாவிற்கு எதிராக உருவாகியுள்ளது. நமது எதிரி நாடுகள் வலுப்பெற்றுக் கொண்டுள்ளார்கள், அவர்கள் ஒன்றுபட்டுக் கொண்டுள்ளார்கள். ஒருபுறம் பாகிஸ்தானும் சீனாவும் நமது எதிரி நாடுகளாக இருந்த நிலையில் இப்போது துருக்கியும் அஜர்பைஜானும் அந்த குழுவில் உள்ளன. மெல்ல மெல்ல இந்த நாடுகள் எல்லாம் ஒன்று கூடி கொண்டுள்ளன. அது இந்தியாவிற்கு மிக கடுமையான ஒரு நெருக்கடியை உருவாக்கி கொண்டுள்ளது. துருக்கி இப்போது இந்தியாவிற்கு எதிராக சில நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. அதை பின்னர் பார்க்கலாம். அதற்கு முன்பு பாகிஸ்தானும் சீனாவும் ஐந்தாம் தலைமுறை ஸ்டெல்த் போர் விமானத்தை உருவாக்க ஒப்பந்தம் செய்துள்ளதாக சவுத் சைனா மார்னிங் போஸ்ட் என்ற ஒரு ஊடகத்தில் பதிவு வெளியாகியுள்ளது. இந்த ஒப்பந்தம் இந்தியாவிற்கு அழுத்தத்தை கொடுக்கிறது என்று அந்த ஊடகத்தில் சொல்லப்பட்டுள்ளது. சீனாவும் பாகிஸ்தானும் இணைந்து எஃப் சி த்ரீ ஒன் என்ற விமானத்தை உருவாக்க முடிவு செய்துள்ளன. அது இந்தியாவை அமெரிக்காவின் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை வாங்க வேண்டிய கட்டாயத்திற்கு உள்ளாக்கும் என்று சவுத் சைனா மார்னிங் போஸ்ட் கூறுகிறது. அவர்கள் இதை ஒரு நல்ல உத்தியாக பார்க்கிறார்கள் என்பது அந்த கட்டுரையின் மூலம் தெளிவாகிறது. அதாவது பிராந்தியத்தில் இந்தியாவின் மேலாதிக்கத்தை உடைக்க பாகிஸ்தானும் சீனாவும் இணைந்து நிற்பது ஒரு சிறந்த வழி என்று அவர்கள் பார்க்கிறார்கள். இது சீனா மற்றும் பாகிஸ்தானின் அதிகாரப்பூர்வமான ஒரு அறிக்கையாகவே அந்த கட்டுரையில் சொல்லப்படுகிறது. அதாவது இந்தியாவின் மேலாதிக்கம் மற்றும் இந்தியாவின் தரப்பிலிருந்து வரும் அச்சுறுத்தல்களை கட்டுப்படுத்துவதற்கான சிறந்த உத்தி பாகிஸ்தானும் சீனாவும் ஒன்றாக நிற்பதுதான் என்றும், பாகிஸ்தானை பொறுத்தவரை சீனாவுடனான நட்புறவு அவர்களுக்கு மிகவும் பயனளிக்கும் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. உதாரணமாக பாகிஸ்தான் சிறந்த போர் விமானங்கள் அல்லது ஆயுதங்களை வாங்க விரும்பினால் மிக எளிதாக சீனாவுடன் ஒப்பந்தம் செய்து கொண்டு உடனடியாக வாங்க முடியும். அங்கு பெரிய அளவிலான பேச்சுவார்த்தைகள் நடத்த வேண்டிய அவசியமில்லை. காரணம், அவர்களுக்கிடையே மிகவும் நெருக்கமான உறவு தொடர்கிறது என்றும் சவுத் சைனா மார்னிங் போஸ்டின் கட்டுரை குறிப்பிடுகிறது. ஆனால் இந்தியா அதுபோன்ற ஒப்பந்தங்களில் ஈடுபடுவதற்கு முன்பு பல தடைகளை கடந்து பல நடைமுறைகளை தாண்டித்தான் வாங்க முடியும். காரணம், இந்தியா யாரையும் சார்ந்து இருக்கவில்லை என்பதுதான். இந்தியா சுதந்திரமான சக்தி வாய்ந்த நாடாக இருப்பதால் ஓடிச் சென்று அமெரிக்காவிடமிருந்தோ ரஷ்யாவிடமிருந்தோ ஆயுதங்களை வாங்க முடியாது. பாகிஸ்தான் சீனாவின் ஒரு நிழல் தேசமாக அல்லது ஒரு அடிமை நாடு போல் இருப்பதால் இந்தியாவை எதிர்கொள்வதற்காக என்று சொல்லி பாகிஸ்தான் என்ன கேட்டாலும் சீனா அதை கொடுக்கும். ஆனால் இந்தியா எந்த நாட்டின் முன்னும் சுய கௌரவத்தை விட்டுக் கொடுக்காத சுதந்திரமான இறையாண்மை உள்ள ஒரு தேசமாகும். அதை சீனாவும் அந்த கட்டுரையில் ஒப்புக்கொள்கிறது. இங்கு சீனா பாகிஸ்தானை வலுப்படுத்துகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆயுதங்கள், நவீன தொழில்நுட்பங்கள், போர்க்கப்பல்கள், போர் விமானங்கள் எல்லாம் கொடுத்து பாகிஸ்தானை வலுப்படுத்த முயற்சிக்கிறது சீனா. சமீபத்தில் கூட இரண்டோ மூன்றோ கப்பல்களை பாகிஸ்தானுக்கு தயாரித்து வழங்கியது சீனா. அதேபோல ஏவுகணைகளும் விமானங்களும் எல்லாம் வழங்குகிறது சீனா.
ஜே எஃப் செவன்டீன் வகையைச் சேர்ந்த நூற்று ஐம்பது விமானங்களை சீனாவும் பாகிஸ்தானும் இணைந்து தயாரித்துள்ளன. அந்த விமானங்களின் தரத்தை பற்றி ஏராளமான கேள்விகள் எழுந்துள்ளன. ஆனால் சீனா பாகிஸ்தானுக்கு அதிகபட்சமாக உதவி செய்து வருகிறது. அந்த வகையில் இந்தியாவிற்கு அழுத்தம் கொடுக்கிறார்கள் என்பதில் மாற்று கருத்திற்கு இடமே இல்லை. காரணம், இரண்டு அணுசக்தி நாடுகள், இரண்டும் அண்டை நாடுகள். அத்தகைய இரண்டு வலிமையான நாடுகள் இந்தியாவின் இரண்டு பக்கங்களில் எதிரிகளாக உள்ளபோது இந்தியா பாதுகாப்புத்துறையில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. அப்படியாகும்போது அது நாட்டின் வளர்ச்சியை தாமதப்படுத்துவதாக அமையும். இது சீனா இந்தியாவிற்கு எதிராக நடத்தி வரும் தந்திரங்களில் ஒன்றுதான். பாகிஸ்தானையும் தீவிரவாதிகளையும் பயன்படுத்தி ஒரு நிழல் யுத்தத்தை எல்லா காலமும் நடத்தி கொண்டுதான் உள்ளது சீனா. அதன் நோக்கம் எப்போதும் இந்தியாவை அழுத்தத்திற்குள்ளாக்க வேண்டும் என்பதாகும். அவ்வாறு சீனாவும் பாகிஸ்தானும் ஏற்கனவே ஒரு மறைமுக யுத்தத்தை நடத்தி கொண்டுதான் உள்ளன. இந்நிலையில்தான் இப்போது இரண்டு புதிய சேர்க்கைகளாக துருக்கியும் அஜர்பைஜானும் இணைந்துள்ளன. அஜர்பைஜான் அந்த அளவு வலிமையான நாடு அல்ல. ஆனால் ஐநா போன்ற உலக அரங்குகளில் எண்ணிக்கைக்கு பாகிஸ்தானுக்கு ஆதரவாக நிலைப்பாட்டை எடுக்க முடியும். அஜர்பைஜான் அதிபர் பாகிஸ்தானுக்கு வந்தபோது அவர் இந்தியாவை நேரடியாக தாக்கி பேசியிருந்தார். நாம் அர்மேனியாவிற்கு ஆயுதங்கள் வழங்குவது அந்நாட்டின் எதிரி நாடாக உள்ள அஜர்பைஜானை சீண்டிவிடும். அதனால் அஜர்பைஜான் இந்தியாவிற்கு எதிரான நிலைப்பாடு எடுப்பதில் ஆச்சரியம் ஏதுமில்லை. அதே நேரம் துருக்கியும் பாகிஸ்தானும் அஜர்பைஜானுக்கு ஆயுதங்கள் வழங்குகின்றன. இதற்கிடையில் துருக்கி பல நோக்கங்களை கொண்டுள்ளது. துருக்கி அதிபர் எர்டோகன் முழுமையான ஒரு இந்திய விரோத நிலைப்பாடுள்ள ஆட்சியாளர்தான். இந்தியா மத்திய கிழக்கு ஐரோப்பா பொருளாதார வழித்தட திட்டத்தில் துருக்கியை தவிர்த்துவிட்டது அந்நாட்டை பொறாமையடைய செய்துள்ளது. துருக்கியை தவிர்த்துவிட்டு அத்தகைய ஒரு திட்டம் சாத்தியமல்ல என்று வெளிப்படையாக கூறியுள்ளார் எர்டோகன். அதற்கு முன்பாகவே ஜம்மு காஷ்மீரில் முன்னூற்று எழுபதாம் சட்டப்பிரிவை ரத்து செய்தபோது பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இந்தியாவிற்கு எதிராக செயல்பட்ட ஒரு நாடாகும் துருக்கி. அன்று துருக்கி அதிபர் ஐநாவில் காஷ்மீர் என்பது ஒரு திறந்த சிறையாகும், பாலஸ்தீனும் காஷ்மீரும் ஒன்றுதான் என்று விமர்சித்திருந்தார். எல்லாவித ராஜதந்திர மரியாதைகளையும் மறந்துவிட்டு பாகிஸ்தானுக்கு ஆதரவாக நடந்து கொண்டது துருக்கி. பாகிஸ்தான் மீதான தமது பற்றுதல் காரணமாக மிக மோசமாக நடந்து கொண்டிருந்தார் துருக்கி அதிபர் எர்டோகன். அதுதான் இந்தியா துருக்கி உறவில் முதல் விரிசல் ஏற்பட காரணமாக அமைந்தது. அதன் பின்னர் அந்த விரிசல் மிக பெரியதாக மாறியுள்ளது என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். அது மட்டுமல்ல, இந்தியா துருக்கியுடனான பாதுகாப்பு ஒப்பந்தங்களில் இருந்தெல்லாம் ஏற்கனவே வெளியேறிவிட்டது. நீர்மூழ்கி கப்பல் உட்பட உள்ள ஒப்பந்தங்களையெல்லாம் ரத்து செய்தது இந்தியா. அதன் காரணமாக இந்தியா துருக்கி இடையே பாதுகாப்புத்துறை தொடர்பாக எந்த ஒப்பந்தமும் இல்லாமல் போனது. அப்படி இருக்கத்தான் துருக்கி இப்போது இந்தியாவிற்கு பாதுகாப்புத்துறை தளவாடங்கள் விற்க மாட்டோம், இந்தியாவை கரும்புள்ளி பட்டியலில் சேர்க்கிறோம் என்றெல்லாம் கூறியுள்ளது. பாகிஸ்தான் மீதான பற்றுதலாகவும் பாகிஸ்தானுக்கு துருக்கி காட்டும் விசுவாசமாகவும் வெளிப்படையான ஆதரவாகவும் இதை பார்க்கலாம். தமது நண்பனான பாகிஸ்தானின் எதிரி நாடான இந்தியாவிற்கு ஆயுதங்கள் விற்க மாட்டோம் என்று இப்போதுதான் துருக்கி முடிவு செய்துள்ளது. ஆனால் வெகு காலத்திற்கு முன்பே துருக்கியிலிருந்து ஆயுதங்கள் வாங்க மாட்டோம் என்று இந்தியா முடிவு செய்து விட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே இருந்த ஒப்பந்தங்களில் இருந்தும் கூட வெளியேறியது இந்தியா.
இந்தியா துருக்கியின் ஆயுதங்களோ பாதுகாப்புத்துறையில் ஒத்துழைப்போ வேண்டாம் என்று என்றோ முடிவெடுத்துள்ள நிலையில் இப்போது துருக்கி இந்தியாவை கரும்புள்ளி பட்டியலில் சேர்த்துள்ளதாக கூறுவது வேடிக்கையான விஷயம்தான். இதுவரை நாம் பார்த்த எதுவுமே இந்தியாவிற்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் அல்ல. ஆனால் துருக்கி சொந்தமாக ஒரு ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை தயாரிக்கிறது. டர்கிஷ் ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரீஸும் சப்கான்ட்ராக்டாக பிஐ சிஸ்டம்ஸ் எனப்படும் பிரிட்டிஷ் நிறுவனமும் இணைந்து அந்த விமானத்தின் தயாரிப்பில் ஈடுபட்டுள்ளன. அவ்வாறு அதிரகசிய சுபாவமுள்ள அனைத்து சூழலிலும் பயன்படுத்த முடிந்த ஒரு ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை தயாரித்துக் கொண்டுள்ளது துருக்கி. இந்த விமானத்தை துருக்கி தயாரிக்கும் நிலையில் இதற்கு முன்பு எஃப் தேர்ட்டி ஃபைவ் டூ போர் விமானத்தின் தயாரிப்பில் ஈடுபட்டிருந்த ஒரு அனுபவத்தையும் கொண்டுள்ளது அந்நாடு. அதனால் ஒரு சிறந்த ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை துருக்கியால் தயாரிக்க முடியும் என்ற ஒரு வாய்ப்பு உள்ளது. அது மட்டுமல்ல, ஏற்கனவே ட்ரோன் தொழில்நுட்பத்தில் துருக்கி மிகவும் மேம்பட்ட நிலையில் உள்ளது. அதிநவீன ட்ரோன்களை தயாரித்து அந்த துறையில் முன்னணியில் உள்ள ஒரு நாடாக உள்ளது துருக்கி. ட்ரோன்கள் தயாரிப்பில் இந்தியாவை விட முன்னில் உள்ளது துருக்கி. இந்தியா ட்ரோன் தயாரிப்பு மற்றும் ஆராய்ச்சிக்காக பெருமளவில் பணம் முதலீடு செய்துள்ளது. இப்போது சொந்தமாக ட்ரோன் தயாரிக்கும் முயற்சியில் பெரும் வெற்றியும் கண்டுள்ளது இந்தியா. ஆனால் வரும் காலத்தில் இதைவிட மிகவும் சிறந்த ட்ரோன்களை தயாரித்து முன்னிலையை அடைய முடியும் என்பதில் சந்தேகமில்லை. இன்றைய நிலையில் அமெரிக்கா, சீனா, துருக்கி எல்லாம் ட்ரோன் தயாரிப்பில் முன்னிலையில் உள்ளன. அப்படி இருக்க ஏற்கனவே துருக்கி அதன் ட்ரோன்களை பாகிஸ்தானுக்கு வழங்குவதாக அறிய முடிகிறது. அது தொடர்பான ஒப்பந்தங்கள் பல ஏற்பட்டுள்ளதையும் அறிய முடிகிறது. இந்நிலையில் துருக்கி ஒரு ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை தயாரித்தால் அதை பாகிஸ்தானுக்கு கொடுப்பதற்கான மிக அதிக வாய்ப்பு உள்ளது. இங்கு துருக்கி பாகிஸ்தான் கூட்டணி என்பது மிகவும் ஆபத்தான ஒரு கூட்டணியாகும். இஸ்லாமிய நாடுகளில் பாகிஸ்தானிடம் மட்டுமே அணு ஆயுதம் உள்ளதாக கருதப்படுகிறது. பாகிஸ்தானிடம் அணு ஆயுதங்கள் இருந்தாலும் மற்ற தொழில்நுட்பங்கள் எதுவும் இல்லை என்பதுதான் உண்மை. நவீன தொழில்நுட்பங்களோ அல்லது இந்தியாவிடம் உள்ளது போல் அதிநவீன ஆயுதங்களோ எதுவும் பாகிஸ்தானிடம் இல்லை. அதே நேரம் காலாகாலமாக அமெரிக்காவோடு சேர்ந்து பயணிப்பதாலும் நேட்டோவில் அங்கம் வகிப்பதாலும் துருக்கிக்கு ஏராளமான தொழில்நுட்பங்கள் கிடைத்துள்ளன. அதிலும் குறிப்பாக ட்ரோன்கள் தயாரிப்பில் முன்னேறிய நிலையில் உள்ளது துருக்கி. இந்நிலையில் துருக்கி பாகிஸ்தான் இடையே மிக வலுவான ஒரு நட்பு மேம்பட்டு வருகிறது. காரணம், ஒரு அணுசக்தி நாடாக உள்ள பாகிஸ்தானின் ஆதரவு துருக்கிக்கு பலன் தருவதாக இருக்கும். அதோடு பாகிஸ்தான் ஒரு இஸ்லாமிய நாடுமாகும். துருக்கியோ இஸ்லாமிய நாடுகள் மத்தியில் சவுதியை ஓரம் கட்டிவிட்டு அந்த இடத்தை அடைய விரும்பும் ஒரு நாடாக உள்ளது. ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கோஆபரேஷனில் தமது மேலாதிக்கத்தை ஏற்படுத்த நினைக்கிறது துருக்கி. காரணம், துருக்கியின் வரலாற்றை பார்த்தால் மிகப்பெரிய சாம்ராஜ்யமாக இருந்துள்ளது என்பதை அறிய முடியும். Egypt, Greece, Bulgaria, Romania, Macedonia, Hungary, இஸ்ரேலின் பகுதிகள், லெபனான், சிரியா என்று இன்றைய பல சுதந்திர நாடுகளும் ஆட்டோமன் சாம்ராஜ்யத்தில் துருக்கியின் பாகமாக இருந்துள்ளன. ஆயிரத்து இருநூற்று தொன்னூற்று ஒன்பது முதல் மிக நீண்ட காலம் ஒரு வலிமையான பேரரசாக திகழ்ந்துள்ளது ஆட்டோமன் பேரரசு. எனவே ஆட்டோமன் பேரரசின் மீதம்தான் இன்றைய துருக்கி என்று கூறலாம். பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தின் மீதம் பிரிட்டன் தான் என்பது போல ஆட்டோமன் சாம்ராஜ்யத்தின் மீதம் துருக்கிதான் என்று சொல்ல முடியும்.
அத்தகைய ஒரு வரலாற்றை கொண்டுள்ளதால், மிகவும் வலுவான ஒரு சாம்ராஜ்யமாக இருந்துள்ளதால் இஸ்லாமிய நாடுகள் மத்தியில் ஒரு வலிமையான சக்தியாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறது துருக்கி. இஸ்லாமிய நாடுகள் மத்தியில் அதிக செல்வாக்குள்ள நாடாக திகழ வேண்டும் என்று விரும்புகிறது அந்நாடு. உலகின் பல பகுதிகளுக்கு இஸ்லாமிய மார்க்கத்தை அதிக அளவில் பரப்பியதும் ஆட்டோமன் பேரரசின் காலத்தில்தான். அதனால் அந்த பழைய கால செல்வாக்கை திரும்ப கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகிறது துருக்கி. அதற்கு துருக்கிக்கு மிகச்சிறந்த நட்பாக பாகிஸ்தானுடனான நட்பு இருக்கும் என்று கருதுகிறது அந்நாடு. காரணம், பாகிஸ்தானிடம் அணு ஆயுதம் உள்ளது என்பதுதான். அதனால் துருக்கி பாகிஸ்தான் இடையேயான நட்பு வலுவாக தொடர்கிறது. மறுபுறம் பாகிஸ்தான் சீனா இடையேயான உறவும் வலுவான ஒன்றாக தொடர்கிறது. சீனா துருக்கி இடையேயும் ஓரளவுக்கு நல்ல நட்பு உருவாகியுள்ளது. இத்தகைய ஒரு கூட்டணி அச்சு சுழல்வதால் இந்தியாவிற்கு எதிராக ஒரு வலுவான கூட்டணி இன்று உலகில் உள்ளது. துருக்கிக்கு அதிநவீன ஆயுதம் ஒன்று கிடைத்தால் அது நிச்சயம் பாகிஸ்தானுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புள்ளது. இந்தியாவிற்கு எதிரான போராட்டத்தில் துருக்கி நிச்சயம் பாகிஸ்தானை ஆதரிக்கும். சீனாவும் இந்தியாவிற்கு எதிரான பாகிஸ்தானின் எத்தகைய போராட்டத்திலும் ஆதரவளிக்கும். ரஷ்யா உக்ரைன் போரில் ரஷ்யாவிற்கு முன்னில் உக்ரைன் ஒரு பொருட்டே அல்ல என்பது உலகம் அறிந்த விஷயம்தான். இருந்தும் இவ்வளவு காலம் உக்ரைன் எப்படி தாக்குப்பிடிக்கிறது? அமெரிக்கா மற்றும் நேட்டோ நாடுகள் ஆயுதங்கள் வழங்கி ஆதரவளிப்பதால் தான் இதுவரை உக்ரைனால் தாக்குப்பிடிக்க முடிகிறது என்பதில் சந்தேகமில்லை. அதுபோலத்தான் இந்தியாவின் இராணுவ வலிமைக்கு முன்னில் பாகிஸ்தான் ஒரு பொருட்டே அல்ல. அதே நேரம் சீனாவும் துருக்கியும் போன்ற நாடுகளெல்லாம் பாகிஸ்தானுக்கு ஆதரவளிப்பார்கள். இந்தியாவை எதிர்கொள்ளும் துணிச்சலும் இராணுவ ரீதியான வலிமையும் அப்போது பாகிஸ்தானுக்கு கிடைக்கும். எனவே இந்தியா முக்கிய எதிரிகளான பாகிஸ்தானையும் சீனாவையும் ஒரே நேரத்தில் எதிர்கொள்ள வேண்டும். அதோடு துருக்கி, அசர்பைஜான் போல் நமக்கு எதிராக முளைத்து வரும் எதிரிகளையும் கருத்தில் கொண்டு நம்மை வலிமைப்படுத்திக் கொள்ள வேண்டிய அவசியமும் உள்ளது. அவற்றை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. இந்திய விரோதத்தை கூறி மெதுவாக சீனா, துருக்கி போன்ற நாடுகளின் தொழில்நுட்பங்களை பெற முயற்சித்து வருகிறது பாகிஸ்தான். எனவே இதை மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொண்டு அதையெல்லாம் முறியடிக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியது அவசியமாக உள்ளது.